ராதா.
என்னண்ணா?
ஏ சாமி, உனக்கு வேலை எந்த மாவட்டத்தில் கிடச்சிது?
கன்னியாகுமரி.
நான் கண்ணங்கிட்ட சொன்னம்மா, உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாதுன்னு வருத்தப்பட்டேன். அதுக்கு அவனோட காசை கட்டி அவனுக்கு தெரிஞ்ச மேல இடத்துல பேசி நம்ம ஊருக்கே டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுத்துட்டான். சந்தோஷமா?
நிஜமா ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
கண்டிப்பாக. ஆ, அப்புறம் எனக்கு மொத மாதம் சம்பளம் வந்துருச்சு. அதனால் உனக்கு பிடிக்குமேன்னு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். கரெக்டாக சொல்லு பார்க்கலாம்.
என்ன வாட்ச் தானே வாங்கிட்டு வந்த?
அட போகல, உனக்கு என்ன பிடிக்குன்னு எனக்கு தெரியாமல் போகுமா? நீ என்ன இந்த மாதம் வேணும்னு யோசிச்சுட்டு இருந்த?
செயின்
வேண்டாம், நீ கண்டே பிடிக்க வேண்டாம், கண்ணை மூடு.
தெரில, நீயே சொல்லு. ம்
ம் டண்டடைன்,
ஃபோனு.
உனக்கு பிடிச்ச ஒன் ப்ளஸ் எப்படி இருக்கு? ஏன்டா அலற?
அண்ணா
ஏய், இப்போ எதுக்கு அலற? என்னடாச்சு?
அண்ணா, எப்படிண்ணா எப்படிண்ணா உன்னால மட்டும் முடியுது? நான் ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கும் போதே அதை வாங்கிட்டு வந்து கொடுத்துறியே, நீ என்ன கடவுளா?
அப்படி சொல்லாத சாமி, உனக்கு என்ன பிடிக்குன்னு.
இல்லைண்ணா, நீ என் கொலசாமி. தாய் தகப்ப இல்லாத புள்ள தருதலையா போயிருன்னு சொல்லுவாங்க. ஆனா என் அண்ணன் வளர்த்துட்டனா அன்புக்கு கட்டுப்பட்டவளா, அமைதியானவளா, அடக்கமானவளா இருக்கிறனா, அதுக்கு காரணம் நீ தானே. அண்ணு, எல்லாரும் சாமியை தேடி கோயில் கோயிலா போறாங்க. ஆனா எனக்கு மட்டும்தான் என் குலசாமி என் கூட வந்து அண்ணனா இருக்குது. இது எனக்கு பாக்கியம்டா, பாக்கியம்.
ஏய் ஏய், என்னடா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசி என்ன அழுவு வச்சிடாதடா. ஏண்டா, ஒரு தங்கச்சிக்கு என்ன பிடிக்குன்னு ஒரு அண்ணனுக்கு தெரியாம போகுமா? அது உனக்கு பிடிச்சதே நான் வாங்கி கொடுக்காம இருப்பனா? நீ அழக்கூடாதுடா, அழவே கூடாது.
இல்லைண்ணா, இல்லை அண்ணே, நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சியா ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் ஒன்னா வாழணும்னு நான் ஆசைப்படுறேன் அண்ணே.
எனக்கும்.